உங்களோட eb bill online மூலமாக எப்படி Download பண்ணுறது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பல்வேறு தேவைகளுக்காக eb bill தேவைப்படலாம். நீங்கள் eb bill Google Pay, PhonePe அல்லது மற்ற ஆப்ஸ் மூலமாக பே பண்ணியிருக்கலாம். அல்லது நீங்கள் டைரெக்டாக இபி ஆஃபீஸில் போயிட்டு பே பண்ணியிருக்கலாம். நீங்கள் எப்படி பே பண்ணியிருந்தாலும் வெறும் ரெண்டு நிமிஷத்தில் eb bill online மூலமாக Download பண்ண முடியும். eb bill download பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்னா சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் மற்றும் அதில் பதிவு பண்ண மொபைல் நம்பர், இந்த ரெண்டு மட்டும் இருந்தால் போதும். மொபைல் நம்பருக்கு ஓடிபி எல்லாம் வராது. ஜஸ்ட் அந்த மொபைல் நம்பரை மட்டும் என்டர் பண்ணால் போதும். இப்போது eb bill எப்படி Download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் tangedco dot O R G அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அல்லது இதுக்கான லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதுதான் டான்ஜெட்கோ வெப்சைட்டோட ஹோம் பேஜ். இது கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பில்லிங் இன்ஃபர்மேஷன் அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்கும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இ ரிசிப்ட் ஃபார் ஆன்லைன் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இ ரிசிப்டை Download பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். eb bill download பண்ணுறதுக்கு மூணு டீட்டெயில்ஸ் தேவைப்படுது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கன்சியூமர் நம்பர். இந்த கன்சியூமர் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும். இது வந்து உங்களோட இபி கார்டில் இருக்கும். இப்போது நம்ம ரெசிப்ட் நம்பர் மற்றும் டிரான்சாக்ஷன் டேட் இந்த ரெண்டை கண்டுபிடிக்கணும். அதுக்கு நீங்கள் மறுபடியும் ஹோம் பேஜுக்கு வந்து இந்த இடத்துல பில் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து உங்களோட சர்வீஸ் கனெக்ஷன் நம்பரை டைப் பண்ணுங்க. அதாவது கன்சூமர் நம்பரை டைப் பண்ணுங்க. நீங்கள் கன்சூமர் நம்பரை டைப் பண்ணும்போது ரீஜன் கோடையும் சேர்த்து டைப் பண்ணணும். பெரும்பாலும் உங்களோட இபி கார்டில் ரீஜன் கோட் இல்லாமல் இருக்கலாம். சப்போஸ் ரீஜன் கோட் இல்லை அப்படின்னா உங்களோட பழைய இபி பில்லில் ஃபுல் கன்சூமர் நம்பரும் இருக்கும். அது அப்படியே இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா இபியில் பதிவு பண்ண மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து உங்களோட சர்வீஸ் டீட்டெயில்ஸ் இருக்கும். அது கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு அட்டவணை வரும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரெசிப்ட் நம்பர் மற்றும் டிரான்சாக்ஷன் டேட் இருக்கும். நீங்கள் எந்த மாதத்துக்கான eb bill download பண்ண போறீங்களோ அதோட ரெசிப்ட் நம்பர் மற்றும் டிரான்சாக்ஷன் டேட்டை காப்பி பண்ணிக்கணும். நான் வந்து ஏப்ரல் மாதத்துக்கான eb bill download பண்ண போகிறேன். அதனால் அதுக்கு நேராக இருக்கக்கூடிய ரெசிப்ட் நம்பரை காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுங்க. அடுத்து இங்கே டிரான்சாக்ஷன் டேட் இருக்கும். இந்த டேட்டை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு இந்த இடத்துல இருக்கிற வியூ டவுன்லோட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரெசிப்ட் ஓப்பன் ஆகும். இந்த ரெசிப்டை நீங்கள் Download பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் eb bill online மூலமாக எப்படி Download பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.